ஸ்ரீ குருப்யோ நம. ஓம். மார்காவர்த்தித பாதுகா பசுபதே ரங்கஸ்ய கூர்ச்சாயதே கண்டூஷாம்புநிஷேச்சனம் புரரிபோர் திவ்யாபிஷேகாயதே கிஞ்சித் பக்ஷிதமாம்சசேஷகபலம் நவ்யோபஹாராயதே பக்திः கிம் ந கரோத்யஹோ வனச்சரோ பக்தாவதம்சாயதே. கண்ணப்ப நாயனாரை பற்றி ஆதிசங்கர பகவத்பாதா சொல்கிறார் சிவானந்த லஹரியில். மார்காவர்த்தித பாதுகா, மார்க்கம்னா வழி, வர்த்தித்தம்னா தேய்ந்த, வழிநெடுக தேய்ந்த, பாதுகான்னா செருப்பு. கண்ணப்பருடைய மா வழிநெடுக தேய்ந்த செருப்பை பசுபத்தே பசுபதியான பரமேஸ்வரன் ரங்கஸ்ய கூர்ச்சாயத்தே கிரீட்டத்தினுடைய மக்கு மக்குட்டமாக தன்னுடைய மக்குட்டமாக சூட்டின்னு இருக்காராம். கண்டூஷாம்பு நிஷேச்சனம் புரரிப்போர் திவ்யாபிஷேகாயத்தே. கண்டூஷங்கிறது உமிழ்நீர். அவர் வாய் கலசமாக கொண்டு வந்து வாயில் வந்து தீர்த்தத்தை நீராட்டும் பொழுது அந்த நீரானது கண்ணப்ப நாயனாருடைய உமிழ்நீர் கலந்ததுனால அந்த தீர்த்தத்தை சுவாமி திவ்யமாக ஏற்றுன்னு இருக்காராம். திவ்யாபிஷேகாயத்தை கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபலம். கிஞ்சித் கொஞ்சமாக, பக்ஷித சாப்பிட்ட, மாம்ச சேஷம், மாம்ச கண்ணப்பன் மிச்சம் வச்சது, கண்ணப்பன் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்ச மாம்சம் கபலம். கபலம்ங்கிறது தன்னுடைய உள்ளங்கை நினைகிற அளவுக்கு உருட்டி சாப்பிடக்கூடிய அளவு தான், ஒரு உருண்டை அளவு தான் கபலம்ங்கிறது. ஒரு மனிதன் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கான்னா முப்பத்தி ரெண்டு கபலம் சாப்பிடணுமா. அதுபோல் கண்ணப்ப நாயனார் முப்பத்தி ரெண்டு கபலம் உருட்டி உருட்டி சுவாமிக்கு வச்சாராம். கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபலம் நவ்யோபஹாராயத்தே. ந நவீகரணம் பிரணவம் அப்படிங்கிறது, நவம் அப்படின்னா புதுமை, பிரணவம் அப்படின்னா எப்பொழுதும் மங்களகரமான புதுமையை உண்டு செய்வதால் அதற்கு பிரணவம்னு பேர். நவ இப்போ சிவாலயம் திருப்பணியாகுது புதுப்பித்தல்கிறதுக்கு என்ன சொல்கிறோம், நவீகரணம்னு சொல்லுவோம். அதுபோல் நவ்யோபகாரம் அப்படிங்கிறது என்னென்னா அப்போ புதுசாக வந்து ரொம்ப ஆச்சாரமாக பண்ணக்கூடிய நைவேத்தியம், நைவேத்தியத்துக்கு சமமாக கண்ணப்பர் சாப்பிட்டு மிச்சம் வச்ச அந்த மாம்சத்தை சுவாமி ஏற்றுன்ட்டாராம். பக்தி கிம் ந கரோத்யஹோ வனச்சரோ பக்தாவத்தம் சாயத்தே. பக்தி கிம் ந கரோத்யஹோ, என்னடா பண்ணாது, வனச்சரோ வனத்தில் தெரிஞ்சுட்டு இருந்தவனை பக்தாவத்தம் சாஜத்தே பக்தர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டா சுவாமி வச்சார் அவருடைய அன்புக்காக அப்படின்னு ஆதிசங்கர பகவத்பாதால் சொல்கிறார். மார்காவர்த்தித பாதுகா பசுபதே ரங்கஸ்ய கூர்ச்சாயத்தே கண்டூஷாம்பு நிஷேச்சனம் புரரிபோர் திவ்யாபிஷேகாயத்தே கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷகபலம் நவ்யோபஹாராயத்தே பக்தி கிம் ந கரோத்யஹோ வனச்சரோ பக்தாவதம் சாயத்தே.